தமிழ் மற்றும் ஹிந்தி படங்களில் நடித்து அதிக ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவங்க தான் நடிகை ஸ்ரீதேவி. அவங்களுடைய மகளான ஜான்வி கபூர் அவங்க வந்து தேவரா என்கிற தெலுங்கு படத்தின் மூலமாக சினிமா துறைக்கு அறிமுகமானாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ராம் சரண் நடிக்கவிருக்கும் 16 வயது படத்தில் வந்து ஹீரோயினாக நடிக்க இருக்காங்க. இவங்களோட திருமணம் குறித்து கேட்டப்போ ஜான்வி கபூர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தனக்கு வந்து திருப்பதியில தான் திருமணம் செஞ்சு கொள்ள ஆசையா, அது மட்டும் இல்லாமல் 3 குழந்தைங்க பெற்றெடுத்து திருப்பதியிலே வந்து செட்டில் ஆகணுமா, அங்கேயே வாழையிலே வந்து சாப்பிடணும், குழந்தை குட்டிங்களோட ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் என் குழந்தைங்க கூடயும் என் ஹஸ்பண்ட் கூடயும் எனக்கான நேரத்தை நான் செலவழிக்கணும், அது மட்டும் இல்லாமல் கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிக்கிட்டே என் வாழ்க்கையை நான் கடத்தணுங்கிற மாதிரி அவங்களோட எதிர்கால வாழ்க்கையை குறித்து அவங்களுக்கு இருக்கிற ஆசையை வந்து மனம் விட்டு பேசியிருக்காங்க.